நம்ம எல்லாருக்குமே rajini அப்படின்னா superstar னு மட்டும்தான் தெரியுது. ஆனா அவரை பத்தி யாருக்கும் தெரியாத வெளிவராத விஷயங்கள் நிறைய இருக்கு. அதை இப்ப நான் வரிசையா சொல்றேன். கிருஷ்ணகிரியில உள்ள நொச்சிக்குப்பத்தை பூர்வீகமா கொண்டு பெங்களூர்ல வாழ்ந்த ஜீஜாபாய் மற்றும் ராமோஜிராவ் கெய்க்வாட் அப்படின்ற மகாராஷ்டிரிய தம்பதிகளுக்கு பிறந்த நான்காவது பையன் தான் இந்த சிவாஜி ராவ் கெய்க்வாட், அதாவது நம்ம superstar. தன்னோட சின்ன வயசுல இருந்தே நிறைய கூலி வேலைகளை இவர் பார்த்துட்டு வந்திருக்காரு. ஒரு வழியா இவருக்கு பஸ்ல கண்டக்டர் வேலையும் கிடைக்குது. அப்பாடா வேலை கிடைச்சாச்சு, இனிமே இதை வச்சே லைஃபை ஓட்டிடலாம் நினைச்சிட்டு இருந்த இவருக்கு நடிப்பின் மேல பயங்கர ஆர்வம் இருந்திருக்கு. இதை இவரோட ஃப்ரெண்டு ராஜ் பகதூர் கவனிச்சுக்கிட்டே இருந்திருக்காரு. அவர் தான் இவரை சென்னைக்கு கிளம்பி அங்க போய் உன்னோட டேலண்ட்டை காமி பெரிய ஆளா வருவ அப்படின்னு சென்னைக்கு அனுப்பி விட்டுருக்காரு. சோ அவர் மட்டும் அன்னைக்கு rajiniக்கு ஆதரவா இல்ல அப்படின்னா இன்னைக்கு நமக்கு இப்படி ஒரு superstar கிடைச்சிருக்க மாட்டாரு. rajini ஸ்டார்டிங்ல நிறைய வில்லன் ரோல் மட்டும் தான் பண்ணிட்டு இருந்தாரு. அவரோட ஃபேஸ் கட்டும் அதுக்கு ஏதுவா இருந்துச்சு. அப்படியே போக போக குணச்சித்திர கேரக்டர்லாம் இவருக்கு வர தொடங்கிச்சு. சரி எதுக்கு சான்ஸை விடணும் அப்படின்னு அதையும் நடிக்க ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறமா தான் தலைவன் ஹீரோவாவே மாற தொடங்கினாரு. பைரவி நேர படத்துல நடிக்கும் போது அதோட தயாரிப்பாளரான தானு தான் இவருக்கு முதல் முதலா superstar அப்படின்ற பட்டத்தை கொடுத்தாரு. தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி, பெங்காலி, ஆங்கிலம் இப்படி எல்லா மொழி படங்கள்லயுமே rajini நடிச்சிருக்காரு. rajini இங்கிலீஷ் படம் நடிச்சிருக்காருன்னு நிறைய பேருக்கு தெரியாது. அந்த படத்தோட பேரு பிளட் ஸ்டோன். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல வெளிவந்துச்சு. கமல் கூட சேர்ந்து இது வரைக்கும் rajini பதினெட்டு படங்கள் பண்ணியிருக்காரு. அதுல பதினாறு படங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுக்குள்ள கிட்டத்தட்ட நாலு வருஷத்துல பதினாறு படங்கள் கமல் கூட சேர்ந்து இவர் நடிச்சிருக்காரு. rajiniயை அறிமுகப்படுத்தினது வேணும்னா ஐயா பாலச்சந்தரா இருக்கலாம். ஆனா இவர் அதிகப்படியா இயக்கியது அப்படின்னா எஸ் பி முத்துராமன் தான். rajiniயை வச்சு இவர் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு படங்கள் டைரக்ட் பண்ணியிருக்காரு. அதுல மேக்சிமம் படங்கள் நிறைய நாள் ஓடி இருக்கு. நம்ம தளபதி விஜய்க்கு ஆரம்ப காலகட்டத்துல எப்படி ரீமேக் படங்கள் கை கொடுத்துச்சோ அதே மாதிரி தான் rajiniக்குமே. அமிதாப் பச்சனோட நிறைய ஹிந்தி படங்களை இவர் ரீமேக் செஞ்சு நடிச்சிருக்காரு. பில்லா, தீ, படிக்காதவன், மிஸ்டர் பாரத், வேலைக்காரன், பாட்ஷா இது எல்லாமே அமிதாப் பச்சனோட படங்கள் தான். rajinikanth வள்ளி அப்புறமா பாபா படம் நடிச்சிருக்காரு, உங்களுக்கு தெரியும். இந்த ரெண்டு படங்களுக்குமே கதை எழுதுனது rajini தான். இவரோட ஒவ்வொரு படமும் வெளிவந்ததுக்கு அப்புறமா ஓய்வு எடுக்கிறதுக்காக இமயமலைக்கு போயிருவாரு. இது பழக்கமாவே வச்சுட்டு வராரு. ஸ்ரீ ராகவேந்திரர் அவரோட நூறாவது படம், படையப்பா அவரோட நூத்தி ஐம்பதாவது படம். அவர் நடிச்ச படங்கள்லயே அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச படம் அப்படின்னா முள்ளும் மலருமா. நீங்க நடிச்சதுலயே உங்க ஃபேவரட்டான படம் எதுன்னு கேட்டா முள்ளும் மலரும் தான் சொல்லுவாரு. முள்ளும் மலரும் படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா அவரோட குருநாதரான பாலச்சந்தர் வந்து ரெண்டு மூணு பக்கத்துக்கு பாராட்டு கடிதம் எழுதி அனுப்பியிருக்காரு. அதை rajinikanth இன்னுமே பத்திரமா வச்சிருக்காராம். ஒரு நாள் ராக்கி பண்டிகை நடந்துட்டு இருக்கு. அன்னைக்கு பௌர்ணமி வேற. அன்னைக்கு தான் பாலச்சந்தர் அப்புறமா ப்ரொடியூசர் தானு எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து இந்த சிவாஜி ராவை அப்படியே superstar rajinikanth மாத்துனாங்க. ஒரு காலத்துல ஏசியாவிலேயே ஜாக்கி சானுக்கு அடுத்தபடியா அதிக சம்பளம் வாங்கக்கூடிய நடிகரா rajinikanth தான் இருந்துட்டு வந்தாரு. ஷூட்டிங்கோட இடைவேளையில கேரவன் வண்டிக்குள்ள போய் இவர் ஓய்வெடுக்கவே மாட்டாராம். அப்படியே ஷூட்டிங் முடியிற வரைக்கும் செட்லயே தான் இருப்பாரு. ரொம்ப டயர்டா இருக்கு அப்படின்னா செட்லயே தலையில ஒரு துண்டை போட்டுட்டு அப்படியே தூங்கிடுவாராம்.
இமயமலையில பாபாஜி குகை அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதுக்குள்ள எல்லாராலையும் தியானம் பண்ண முடியாது. ஆனா ரஜினிகாந்துக்கு ஸ்பெஷல் பெர்மிஷனோட அங்க நுழையறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ரஜினிக்கு மகளாவும் ஜோடியாவும் நடிச்ச ஒரே ஒரு நடிகை மீனா மட்டும்தான். rajini கூட அதிகமா ஜோடி சேர்ந்த நடிகை அப்படின்னா ஸ்ரீபிரியா. rajinikanth முதல் முதலா ப்ரொடியூஸ் பண்ண படம் அப்படின்னா மாவீரன். இது கூட அமிதாப் பச்சன் நடிச்ச ஹிந்தி படத்தோட ரீமேக் தான். ஆன்மீகத்துல அவருக்கு இருக்கக்கூடிய ஈடுபாட்டை பத்தி அவர் நிறைய இடத்துல பேசியிருக்காரு. ஆனா ஒரு கன்னத்துல அரைஞ்சா இன்னொரு கன்னத்தை காட்டுற அளவுக்கு நான் ஆன்மீகத்துல இன்னும் வரல, அந்த மாதிரி ஆன்மீகவாதி ஆவறதுக்கு எனக்கு விருப்பமும் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி மேக்சிமம் யாருக்கும் தெரியாத ரஜினியை பத்தி ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.